வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு காலையில் வந்த முதல் ப்ரொமோ பார்க்கும்போது பரவாயில்லையே, வினோத்துடைய க்ரோத்து வேற லெவலில் போயிட்டு இருக்கே அப்படின்னு நினச்சோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு செக்கு வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு விஜய் டிவி அந்த யூடியூப்பில் வந்த முதல் ப்ரொமோ இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா டாஸ்க்கு, இந்த மாஸ்க் டாஸ்க் நடக்குது. இதில் வியனா வந்து ஒரு மாஸ்க் எடுத்துகிட்டு வராங்க. அவங்கள போய் லாக் பண்ணுறதுக்கு கனி அக்காவும் மற்றும் அதில் ஒரு ஸ்ட்ராங் நேஷ்னல் பிளேயர் இருக்காங்கல்ல கெமி, அவங்க போகிறாங்க. அப்படி போகும்போது இவங்க கீழே விழுந்துடுறாங்க. கனி அக்கா இந்த பக்கம் விழுந்துருக்கிறாங்க. முட்டியில் ரெஸ்லிங்கில் ஒரு அட்டாக் போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு அட்டாக்கை வந்து கெமி வந்து போடுறாங்க. அவங்க கீழே விழுறாங்க, அவங்க மேலே முட்டியில் வச்சு அடித்தா அப்படி இருக்கும் விழுற மாதிரி, அது மாதிரி ஒரு அட்டாக் பண்ணுறாங்க. அங்கே பக்கத்துல இருந்து வினோத் அதை பார்க்குறாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் அட்டாக் போட்டீங்க அப்படின்னு சொல்லும் போதே கனி அக்கா வந்து கொதிக்கிறாங்க. இல்லை இல்லை, அந்த மாதிரி நடக்கவே இல்லை, நடக்கவே இல்லை அப்படின்றாங்க. கனி அக்கா சொல்லிட்டா, ஏன்னா அவங்க வந்து அன்னலக்ஷ்மி இல்லைங்க, ஸோ அவங்க சொல்லிட்டாங்கன்னா அந்த அன்பு கேங் ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு ஆதரவாக தானே வரும். ஸோ அப்படி தான் வர்ற மாதிரி தெரியுது. வினோத் சொல்கிறது அங்கே யாரும் கேட்குற மாதிரி இல்லை. அதில் வழக்கம் போல் மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அந்த எஃப்ஜே தம்பி. அவர் கிளம்பு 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 அப்படிங்கிற மாதிரி அவர் மார்க் பண்ண, டே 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 புளிப்பே அப்படின்னு சொல்லிட்டு வினோத் வந்து சொல்லிட்டு கிளம்புற மாதிரி இருக்கு. பரவாயில்ல, இங்கே லக்ஸரி டீமில் ஒரு கண்டஸ்டன்ட் வந்துட்டு இருக்கிற அப்படி இந்த டீமை வச்சு செய்கிறதுக்கு அப்படின்னு நம்ம நினச்சோம். அதை பற்றி அப்புறமா பேசலாம்னு நினச்சோம். அதுக்குள்ள இங்கே ஜியோவில் ஒரு ப்ரமோ விட்டுருந்தாங்க. அந்த ப்ரமோ பார்க்கும்போது முடிஞ்சு முடிச்சு விட்டாங்க வினோத்தை அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வினோத் அவுட் ஆகிட்டு இருக்கிறாரு, கெமி அவுட்டு, பார்வதி, இன்னும் சிலர் வந்து அவுட் ஆனவங்கெல்லாம் வந்து போய் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷனை எல்லா சீசன்லேயும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அங்கே மாஸ்க் எடுக்க எல்லாம் ஓடுறாங்க கேமில் இருக்கிறவங்க. அதிலே பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவை தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரிட்டன் ஓடி வரும்போது சபரி ஃப்ரண்ட்டில் ஓடி வந்துட்டு இருக்கிறாரு. இவர் டிஃபன் பண்ண இருந்தவர் ரெடியாக இருந் இருக்கிறாங்க லைனாக. அப்படி நிற்கும் போது வினோத் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கெமியை வந்து ஹெவியாக அப்படி லாக் பண்ணிடுறாரு. லாக் பண்ணிட்டாரு, இவ்வளோதான். அதுக்குள்ளே ஹேன்னு சவுண்டு. இங்கே கெமி பார்த்தீங்கன்னா லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு அடிக்கிறாங்க ஷோல்டரில் வினோத்தை. அவர் அப்படியே முழிக்கிறாரு, பதறாரு, பதட்டமாகறாரு. சாரி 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 அப்படிங்கிறாரு. இது லாக் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, இது டிஃபண்ட் இல்லை அப்படின்றாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏ சபரி வந்து ஏய் என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னு அவர் கத்துறாரு. இவர் இன்னும் பதட்டம் அதிகமாகுது. க்ரௌடு மொத்தமாக அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணதும் பதட்டம் அதிகமாயிட்டு சாரிம்மா சாரி அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாரு. இப்படி வந்து கட்டி பிடிக்கிறது வந்து டிஃபண்ட் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ஆரம்பிச்சிட்டாங்க கெமி. அதான் ஒரு முறை ஆரம்பிச்சாங்கன்னா திரும்ப அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல.
அங்கே ஏற்கனவே திவாகர் கிட்ட அதை பண்ணாங்க. திவாகர் வந்து ஒரு வகையில் நம்மெல்லாம் காமெடியாக பார்க்குறோம், ஸ்ட்ராங் மைண்டு அப்படின்னு அவர் சொல்கிறத. ஆனால் ஒரு வகையில் ஸ்ட்ராங் மைண்டு தான். ஏன்னா அன்னைக்கு வந்து இதே கெமி பார்த்தீங்கன்னா திவாகர் உட்காந்துட்டு இருக்காரு, இவங்களும் உட்காந்துட்டு இருக்காங்க எதிரில், எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏஞ்சி போயிட்டு அவர் முன்னாடி நின்றுக்கிட்டு என் கண்ணை பார்த்து பேசு, என் கண்ணை பார்த்து பேசுனா அவர் நான் உங்க கூட பேச பிடிக்கல போமா அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சிக்கிறாரு. என் வயித்தை பார்க்குறியா, என் வயித்தை பார்க்குறியா, என் வயித்தை பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஏஞ்சிட்டு கிளம்ப பார்க்குறாரு, முன்னாடி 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 போய் மறிக்கிறாங்க. அவர் விலக்கி விட்டா வந்து மேலே கை வைக்கிறாரு, மேலே கை வைக்கிறாரு, மேலே கை வைக்கிறாரு அப்படின்னாங்க. அப்படியே திருப்பி விட்டாங்களா? பார்க்க பக்காவாக தெரிகிற ஒரு ஃபேக் அலிகேஷன் அது. இத்தனை கேமரா ரெக்கார்ட் பண்ணும்போது இப்படி உருட்டுறாங்க அவங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கட்டி பிடிக்கிறது வந்து டிஃபென்ஸ் இல்லைனா அப்படின்றாங்க. வேற என்னது அது? இல்லை என்ன பண்ணுவாங்க? இத்தனை கேமரா ரெக்கார்டு இருக்கு, நீங்கள் டிஃபெண்ட் பண்ணுறது தான். அங்கே நிற்கிறாங்க ரெடியாக, கெமி நிற்கிறாங்க, பக்கத்தில் வினோத் நிற்கிறாரு, இன்னும் சிலர் நிற்கிறாங்க. இந்த பக்கம் ஓடி வர்றாங்க. ஓடி வரும்போது நீங்கள் அவங்க ஆளை போய் மறிக்க போகிறீங்க எப்படியும். ஸோ உங்களை லாக் பண்ணுறது அது இயல்பு தானே. அது அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ரூல் இருக்கான்னு நமக்கு தெரில. இந்த மாதிரிலாம் வந்து கட்டி உருண்டுருக்காங்களே போன சீசன்லலாம். போன சீசனில் முத்துக்குமரன் சுனிதாவை லாக் பண்ணது தெரியுமா? அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டும் வைக்கல. அதை விட நிறைய பேர் கட்டி உருண்டுருக்குறாங்க. ஒரு ஒரு முறையும் அந்த டாஸ்கில் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் பர்சன் எல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிற நம்ம அக்கா இருக்கிறாங்களா, கெமி அக்கா, அவங்க வந்து இப்படி வந்து கட்டி பிடிக்கிறது அப்படின்றாங்க. வாயை திறந்தாவே இப்படி தான் வருமா? உங்கள் டோனே சரியில்லை, முதல்லேருந்தே இதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கேட்டாங்கன்னா அன்னைக்கு ஆதிரை வந்து சொல்லும் போது இல்லை அப்படி சொல்லாத தப்பாயிடும்னு சொல்லும்போது நான் அந்த மீனிங்கில் சொல்ல, அந்த சென்ஸில் சொல்ல அப்படின்னாங்க. இப்போ திரும்பவும் கேட்டால் அதே தான் சொல்ல போகிறாங்க. ஆனால் அந்த கொஞ்ச நேரம் பயம் பதட்டம் இருக்குல்ல, வினோத்தை மொத்தமாக காலி பண்ணி விட்டுடுச்சு. அது அப்படியே பதறாரு, இத்தனை கேமரா ரெக்கார்டு இருக்கு ஏன் பதற? ஆனால் பதறுவாங்க சில பேரால், அதை டாலரேட் பண்ண முடியாது. அன்னைக்கு வந்து வாட்டர் மெலான் அதை லெஃப்ட் ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு, அதை பெருசாக எடுத்துக்கல. அந்த சுச்சுவேஷனில் வினோத் இருந்தாவோ இல்லை வேற யார் இருந்தாலோ நிச்சயமா வந்து பதட்டமாக இருப்பாங்க, பிரச்சனையாக இருக்கும். இப்போ பதட்டப்படுறாரு. டாஸ்கில் தான் இது மாதிரி நடந்தது. டாஸ்கில் வந்து எதுக்கு கட்டி பிடிக்க போறாரு அவரு? ஸோ நீங்கள் எப்படியும் அவங்க டீமால பிடிக்க போறீங்க. ஸோ அதனால உங்களை பிடிக்க வர்றாரு. இப்படி வந்து கட்டி பிடிக்கிறது அப்படின்னா என்ன சொல்ல வர்றீங்க கெமி? இவங்கள தான் வந்து இவங்க ஸ்டாமினாவோட இருக்கிற ஸ்ட்ராங்கான ஒரு விமன். அங்கே நாலு பேர் வந்து கொஞ்சம் டம்மி பீஸ் மாதிரி இருக்கிறாங்க. பார்வதியை தவிர்த்து பார்த்தீங்கன்னா லக்ஸரி இதில் பார்வதியே இவங்ககிட்ட அடி வாங்கினவங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்க போயிட்டு இவங்க வந்து பிடிக்கிறாங்களா, அவங்களை திமிரி வராங்களா, அந்த ஸ்டில் எடுத்து போட்டு என்ன ஒரு ஃபயரு கெமிக்கு. டேய் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வந்து பிடிக்கும் போது தர்ஷிகான்னு நினைக்கிறேன் போன சீசன்ல இல்லை, அந்த மாதிரி ஆண்கள்லாம் பிடிக்கும் போது அப்போ கடைசி வரை டஃப் கொடுத்தாங்க, ஃபைட் பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபயர் விட்டா ஒரு லாஜிக் இருக்கு. உங்களுக்கு சத்தியம் கூட பண்ண தெரியலையே அப்படின்னுவாங்களே, அந்த மாதிரி தான் எதுக்கு ஃபயர் ஒன்றுன்னு கூட தெரியலையாடா அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு எனக்கு அதை பார்க்கும்போது.
ஏன்னா அப்படி ஃபயர் விட்டுருக்குறாங்க எல்லாருமே. பாவம் இவங்க, அவங்களெல்லாம் லெஃப்டில் தட்டி விட்டுருவாங்க கெமி, அதுக்கு ஒரு ஃபயர் வேற. ஸோ செம்ம காமெடி. ஆனால் இங்கே வந்து இவர் லாக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இப்படி வேற மாதிரி அதை ட்விஸ்ட் பண்ண பார்க்குறாங்க. இதை வந்து வேற ஒரு இடத்துல இந்த டீமாக உட்காந்து பேசும்போது திவாகர் வந்து சொல்கிறாரு, ஏய் இவன் மேலே பழி போட பார்த்தாங்கப்பா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், அவர் இன்னும் பதட்டமாயிட்டாரு வினோத். அதை சொல்லாத, பத்து முறை அதே சொல்லிட்டு இருப்பியா, நூறு முறை சொல்வியா, பத்து முறை சொல்வியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ நான் உனக்காக தான்டா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் சொல்ல, மறுபடியும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பேச விடாம பண்றதுலேயே குறியா இருந்தார் வினோத். அங்கே கூட இருந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எழுந்து போயிட்டாங்க டீம்மேட்ஸ். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா அது காமெடியா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அது வேற வகையில் காமெடியாக இருந்து சீரியஸாக போய் ஏதோ பிரச்சனையாக போதோன்னு பார்த்தா கடைசியில் மறுபடியும் காமெடியாக முடிச்சிட்டாங்க. அதில் திவாகர் ஒன்று ஒன்று தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாரு, உனக்கு இவ்வளோ வயசாக இருக்கு, மெச்சூரிட்டி இல்லையா, நான் உனக்காக தானே பேச வரேன், அறிவு இல்லையா அறிவு இல்லையா அப்படின்னு. நீ அதை பேசாத, அதை தவிர்த்து வேற ஏதாவது டாபிக் பேசு, தயவுசெய்து அதை பேசாத, எத்தனை முறை அதையே பேசுவ. அந்த மாதிரி விஷயத்த ஒரு கம்ப்ளைண்ட்டை பேசினாவே பயப்படுறாரு இவர். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இவர் மேலே அந்த அலிகேஷனை வச்சா என்ன ஆவார்? ஏற்கனவே பிரதீப்க்கு நடந்தது தான் திரும்ப நடக்கிறதுக்கான எல்லா சிம்டம்ஸும் தெரியுது. ஒன்று, இது ரெண்டு, ப்ரமோவில் எடிட்டில் சில ஹைப்லாம் ஏற்றுறதுக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஹைப் பண்ணியிருந்தா அது வேற. அது இங்கே வந்து கெமி வந்து என்னவா அதை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க தான் போகிறோம் எபிசோடில். ஆனால் அந்த டோனை வந்து ஒன்றும் மாற்ற மாட்டாங்கல்ல இவங்க சொல்கிற அந்த டோன். இப்போ அந்த அந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருந்தா, திவாகரோட இவங்க சொன்னாங்களா வைத்த பார்க்குறேன் அப்படின்னு, அது நடக்காமல் இருந்திருந்தா நம்ம இதில் அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்க போகிறது இல்லை. இதில் அவங்க வந்து இப்படி வந்து கட்டி பிடிக்கிறது வந்து டிஃப்ரெண்ட் இல்லைன்னா என்ன? இதுக்கு முன்னாடி நார்மல் கண்டஸ்டன்ட் தான் அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வரல. இதுக்கு முன்னாடி சீசனில் அவங்கெல்லாம் இதை விட பயங்கரமாக டஃப் கொடுத்துருக்குறாங்க. ஆண்கள் வெர்சஸ் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு கேமு. அந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் பண்ணல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கட்டி பிடிக்கிறது அப்படின்றாங்க. இவங்க தான் நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ்மேன், ஸ்போர்ட்ஸ் உமன். என்ன டைரக்ஷனில் போகுது பாருங்க. திரும்பவும் சீசன் செவனை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. எண்டில் வந்து அங்கே முடிக்காமல் இருந்தால் சரி. ஆனால் இதுதான் ஒரு வீக் பாயிண்ட் வினோத் அடிக்கிறது அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மற்ற எல்லா கண்டஸ்டன்ட்டுக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இல்லைனாலும் ஃபியூச்சரில் இதை யூஸ் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஒன்று ரெண்டு நடந்துருச்சு இல்லை, மூணாவதும் நடக்கும். ஸோ இதை எதையும் கேட்க மாட்டார். ஆனால் முதல் ப்ரமோவில் பார்க்கும்போது ஒரு குறும்படம் போடலாம் டெஃபினட்டாக. இந்த மாதிரி ஒரு டால் டாஸ்க் வச்சாவே ஒரு குறும்படம் கண்டென்ட் அது. அது இதுதான் நடந்துச்சுன்னு சிலர் சொல்லுவாங்க, இது நடக்கவே இல்லைன்னு சிலர் சொல்லுவாங்க. ஸோ எல்லாம் குழப்பத்தில் இருப்பாங்க. அப்போ வந்து குறும்படம் போட்டு கிளியர் பண்ணுவாங்க. ஆனால் விஜேஎஸ் வந்ததுக்கப்புறம் அந்த குறும்படம்ங்கிற கான்செப்டே அடியோட அழிச்சிட்டாங்க, மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டாங்க. எப்படி சேவிங் ஆர்டரை புதைச்சாங்களோ அந்த மாதிரி. இதில் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டினியூ ஆகுதா, வந்து குறும்படம் போறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.